ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேலம் கருங்கல்பட்டி கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம புதிய ஃபார்ம். இது நம்ம வெளியே நல்ல மேய்ச்சல் முறையில் கோழிகளை வந்து பக்காவாக ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது நம்ம புதிய யூடியூப் சேனலும் கூட. மறக்காமல் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் கிளிமு கோழி வளர்ப்பு சம்மந்தப்பட்ட விற்பனை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே இந்த சேனல் தான் போட போகிறேன். அந்த சேனலில் இன்னொரு சேனல் ஏற்கனவே திரும்பவும் அது பிளாக் ஆகிடுச்சு, ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா புது சேனல் தான், பாருங்கள். இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட நல்ல நல்ல கோழிகள் எல்லாம் நல்ல பக்காவாக எல்லாம் ப்ரீடிங் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே இப்போ அடைக்கோழிகள் நாட்டுக்கோழிகளை வச்சு அடை வச்சுக்கிட்டும் இருக்கோம். எல்லாமே சிக்ஸ் எல்லாம் ஒன்றும் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? நம்ம ப்ரீடிங் சேவல்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை தான் போடுறோம். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5.5 கிலோ சேவலுங்க. பெரிய சேவல், வாலில் ஒரு கை வால், நல்லா அருமையான ஒரு ஃபீமேலு மேல் அந்த ரெண்டுமே எல்லாமே பக்காவாக ப்ரீட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மகிட்ட பட்டாக்களும் இருக்குங்க. எல்லாம் ஒரு 5 மாதம் 6 மாதம் பட்டா ஜோடிகள் விற்பனைக்கும் இருக்குது. நல்ல மேய்ச்சல் முறையில் தான் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சிக்ஸ்க்குள்ளும் எல்லாமே விற்பனைக்கும் இருக்குது, சிக்ஸும் இருக்குது. கோழிங்களாம் நல்லா பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பண்ணி இப்போ எல்லாமே வந்து அடை வச்சிருக்கு. எல்லாமே இப்போ தான் கோழி அடை கோழியில் எடுத்து வெளியே விட்ருக்கோம். சரிங்களா? நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் கிடைக்கும். மறக்காம சேனல், புது சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.